அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பேரு டாக்டர் ஜோதி சித்தார்த்தா. இந்த காணொலியில நம்ம கர்ப்ப காலத்துல பெண்கள் வந்து தெரிந்து கொள்ள வேண்டிய சில அடிப்படையான அறிவுரைகள் மற்றும் அவங்க பின்பற்ற வேண்டிய சில அடிப்படையான முக்கியமான வழிமுறைகளை பத்தி பார்க்கலாம். கர்ப்ப காலங்கிறது ஒவ்வொரு பெண்ணின் வாழ்க்கையில மிகவும் ஒரு முக்கியமான மற்றும் ஒரு பொறுப்பான ஒரு காலகட்டமாகும். இந்த காலங்கள்ல குழந்தையோட உடல் நலம் மற்றும் தாயின் உடல் நலம் சீராக இருக்கிறதுன்றது ரொம்ப ஒரு முக்கியமானது. இந்த சீரான உடல் நலத்தையும் மனநலத்தையும் மெயின்டைன் பண்றதுக்கு நமக்கு சில ஒவ்வொரு ஒவ்வொரு பெண் தாயும் சில அடிப்படையான விஷயங்களை தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சுக்கிட்டது மட்டும் இல்லாம அதை அவங்க வாழ்க்கையில பயன்படுத்தவும் செய்யணும். முதலாவதானது பார்ப்போம். முதலாவது கர்ப்பத்தை உறுதி செய்யறது. கர்ப்பத்தை நம்ம எப்படி உறுதி செய்யலாம் அப்படின்னா, முதலாவது ப்ரிலிமினரியா ஸ்டார்டிங்ல யூரின் பிரெக்னன்சி டெஸ்ட் யூபிடி எனப்படும் ஒரு டெஸ்ட் மூலமா பண்ணலாம். இது எல்லா கடையிலையும் மெடிக்கல் ஷாப்ஸ்லையும் கிடைக்கும். பிரெக்னன்சி கார்டு அப்படின்னு சொல்லுவாங்க, ப்ரெக் கார்டு அப்படின்னு சொல்லுவாங்க. இதுல வந்து இந்த கர்ப்ப இது என்ன மெக்கானிசம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கர்ப்ப காலத்துல பெண் கர்ப்பமான உடனே அவங்க உடம்புல ஹியூமன் கோரியானிக் கொனடோட்ரோபின் ஹெச்சிஜி எனப்படும் ஒரு ஹார்மோன் உற்பத்தி அதிகமாகும். இந்த ஹெச்சிஜி ஹார்மோன் பெண்ணினோட சிறுநீர்ல அதிகமாக இருக்கும் கர்ப்ப காலத்துல. இந்த சிறுநீரை வந்து பரிசோதிக்கிறது மூலமா இந்த பிரெக்னன்சி கார்டுல ஒரு ஒரு குறிப்பிட்ட இடத்துல வந்து இந்த யூரின் டிராப் வைக்கிறப்போ அதில் டபுள் கோடு வந்துச்சு அப்படின்னா பெண் வந்து கர்ப்பமாக இருக்காங்க அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த கர்ப்பத்தை மேலும் நம்ம எப்படி உறுதி செய்யலாம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, அல்ட்ராசவுண்ட் எனப்படும் ஒரு ஸ்கேன் மூலமா உறுதி செய்யலாம். இந்த அல்ட்ராசவுண்ட் ஸ்கேன்ல இந்த கர்ப்பம் இந்த கருவானது எந்த இடத்துல இருக்கு, அது இன்ட்ரா யூட்ரினா, அதாவது கர்ப்ப பைக்குள்ள இருக்கா அல்லது வேற எங்க இந்த கருவழி குழாய் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஃபெலோப்பியன் டியூப்ல எதுவும் இருக்கா அப்படிங்கிறத நம்ம ஃபர்ஸ்ட் பார்த்து கண்டுபிடிச்சுக்கணும். அது கருவானது கர்ப்ப பைக்குள்ள இருக்கிறத உறுதி செய்யறது மிகவும் முக்கியம். இரண்டாவது, கருக்கு வந்து இதயம் உண்டாயிருச்சா, இதய துடிப்பு ஆரம்பிச்சிருச்சா, எப்படி ரிப்போர்ட் வந்திருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, single live intra uterine gestation, அது வந்து ஹார்ட் ஃபீட்டல் ஹார்ட் ரேட் வந்து ஸ்டார்ட் ஆயிருச்சா அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் எல்லாத்தையுமே ஸ்கேன்ல தெரிஞ்சுக்கலாம். ரெண்டாவது, single live intra uterine gestation, ஒரு கரு தான் உருவாயிருக்கா அல்லது ஒன்றிற்கு மேற்பட்ட கரு உருவாயிருக்கா, மல்டிபிள் பிரெக்னன்சியா மல்டிபிள் கரு உருவாயிருக்கா அப்படிங்கிறது எல்லாத்தையும் இந்த ஸ்கேன் மூலமா தெரிஞ்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் இது மூலமா நம்மளால பிரசவத்தை உறுதி செய்ய முடியும். ரெண்டாவது இரண்டாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மருத்துவ ஆலோசனை. கர்ப்பம் வந்து இந்த யூரின் பிரெக்னன்சி டெஸ்ட் பார்க்குறீங்க, டெஸ்ட் பார்த்த உடனே அதில் டபுள் லைன் வந்துருச்சு. டபுள் லைன் வந்த உடனே நீங்கள் என்ன பண்ணணும்னா, பக்கத்தில் இருக்கக்கூடிய மருத்துவமனைக்கு போய் மருத்துவரிடம் ஆலோசனை பெறணும். இப்போ ஆரம்ப சுகாதார நிலையங்கள் ஒவ்வொரு ஊர்லேயும் ஆரம்ப சுகாதார நிலையம் இருக்கும். அங்கே ஆரம்ப சுகாதார நிலைய மருத்துவ அலுவலர்கிட்ட போயிட்டு இந்த மாதிரி எனக்கு யூரின் பிரெக்னன்சி டெஸ்ட்ல டபுள் கோடு வந்திருக்கு அப்படின்னு உடனே அவங்களும் அவங்க இருக்கக்கூடிய லேப்ல யூரின் பிரெக்னன்சி டெஸ்ட் செக் பண்ணி பார்ப்பாங்க. டபுள் லைன் வந்ததுக்கப்புறம் அவங்க டேட்டிங் ஸ்கேன் எனப்படும் ஒரு ஸ்கேன் எடுக்கிறதுக்கு உங்களுக்கு அறிவுரை கொடுப்பாங்க. இந்த டேட்டிங் ஸ்கேன்ல தான் நான் சொன்ன அந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே, அது ஒரு கரு உருவாயிருக்கா, ஒன்றுக்கு மேற்பட்ட கருக்கள் உருவாயிருக்கா, அது எந்த இடத்துல இருக்கு, இதய துடிப்பு உண்டாயிருக்கா அப்படிங்கிறது எல்லாத்தையும் நம்மளால தெரிஞ்சுக்க முடியும். அப்புறம் சீரான மருத்துவ ஆலோசனை ஒரு குறிப்பிட்ட இன்டர்வல்ல பெறுறது மிகவும் முக்கியம். அதாவது எப்படி அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம்னா, இதை ஈஸியாக ஞாபகம் வச்சிருக்கு. நம்மளோட இந்த பிரெக்னன்சி டைப், அந்த கர்ப்ப காலத்தை மூன்று இதாக பிரிச்சுக்கலாம். மூன்று மூன்று மாதங்களாக, ஃபர்ஸ்ட் ட்ரைமஸ்டர், இரண்டாவது ட்ரைமஸ்டர், மூன்றாவது ட்ரைமஸ்டர் அப்படின்னு மூன்று பருவ காலமா பிரிஞ்சுக்கலாம். இந்த முதல் பருவ காலத்துல மாதம் ஒரு முறை மருத்துவ ஆலோசனை பெறணும். ஒவ்வொரு மாசமும் ஒரு தடவை ஹாஸ்பிட்டல்ல போயிட்டு நம்ம டாக்டர் கிட்ட செக்அப் போகணும். அடுத்து இரண்டாவது ட்ரைமஸ்டர், இரண்டாவது பருவ காலத்துல இரண்டு வாரத்திற்கு ஒரு முறை, ஓகேவா, இரண்டு வாரத்திற்கு ஒரு முறை, அதாவது மாதத்திற்கு இரண்டு முறை போயிட்டு டாக்டர் கிட்ட ஹெல்த் செக்அப் போகணும். அதுக்கப்புறம் தேர்டு ட்ரைமஸ்டர் மூன்றாவது பருவ காலத்துல வாரம் ஒரு முறை, அதாவது மாதம் நான்கு முறை வந்து போறது வந்து மிகவும் ஒரு முக்கியமானது. இது நம்மளால பண்ண முடியல அப்படிங்கிற பட்சத்துல அட்லீஸ்ட் மாசம் ஒரு தடவையாவது டாக்டர்கிட்ட போயிட்டு ஹெல்த் செக்அப் பண்ணிக்கிறது ரொம்ப முக்கியம். சரி, டாக்டர்கிட்ட போனப்போ என்னென்ன ஹெல்த் செக்அப்லாம் பார்ப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் உங்ககிட்ட கிளினிக்கலாக அவங்க ஹிஸ்ட்ரி, அப்புறம் கிளினிக்கல் எக்ஸாமினேஷன் பார்ப்பாங்க. அந்த கிளினிக்கல் ஹிஸ்ட்ரியில உங்களுக்கு என்ன குறைகள் இருக்கு, எதுவும் ப்ராப்ளம் இருக்கா அப்படிங்கிறத டீட்டெயில்னா டாக்டர்ஸ் வந்து கேதர் பண்ணிட்டு, அந்த இன்ஃபர்மேஷன் கேதர் பண்ணிட்டு, அடுத்து கிளினிக்கலாக உங்களோட ஹார்ட் எப்படி இருக்கு, உங்களுடைய லங்ஸ் எப்படி இருக்கு, அப்டமன் எப்படி இருக்கு அப்படின்றதெல்லாம் பார்ப்பாங்க. அப்புறம் ஃபீட்டல் ஹார்ட் ரேட் எப்படி இருக்கு, அப்டமன் வந்து கிர்த் எப்படி இருக்கு, அப்டமனோட வளர்ச்சி எப்படி இருக்கு, குழந்தையோட இதெல்லாம் எப்படி இருக்குன்றத பார்ப்பாங்க. ரெண்டாவது, அந்தந்த பருவ காலத்துல எடுக்க வேண்டிய ஸ்கேன்ஸை பத்தி டாக்டர்ஸ் வந்து உங்ககிட்ட ப்ரிஸ்கிரைப் பண்ணுவாங்க. ஃபர்ஸ்ட் இந்த டேட்டிங் ஸ்கேன் என்ன எடுக்கணும், அடுத்து என்டி ஸ்கேன் ஒரு ஸ்கேன் எடுக்கணும், அடுத்து அனாமலி ஸ்கேன் ஒரு ஸ்கேன் எடுக்கணும், அடுத்து க்ரோத் ஸ்கேன் ஒரு ஸ்கேன் எடுக்கணும். இது எல்லாத்தையும் பத்தி டாக்டர்ஸ் வந்து உங்ககிட்ட சொல்லுவாங்க. அப்புறம் ஒவ்வொரு விசிட் மாசம் ஒரு முறை ஒவ்வொரு தடவையும் உங்களுக்கு எடை எப்படி இருக்கு, எடை எப்படி இம்ப்ரூவ் ஆகுது அப்படிங்கிறத செக் பண்ணுவாங்க. அப்புறம் ஏன்னா குழந்தை வளர்ந்து வர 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 கர்ப்பப்பையும் வளர்ந்து வரும், நஞ்சு கொடியும் வளர்ந்து வரும், குழந்தையும் வரும் வளரும். இந்த வளர்ச்சி வந்து எப்படி இருக்குங்கிறத வெயிட் மூலமா நம்மளால அளவிட முடியும். இரண்டாவது ஹீமோகுளோபின், ரத்தத்துல ஹீமோகுளோபின் எனப்படும் சத்து எந்த அளவுக்கு இருக்கு, அதாவது ஹீமோகுளோபின்ங்கிறது தான் ஆக்சிஜன் பிராணவாயுவை எல்லா செல்களுக்கும் எடுத்துட்டு போகக்கூடிய ஒரு ஒரு மூலக்கூறு. அந்த ஹீமோகுளோபின் எந்த அளவுக்கு இருக்கு, ஏன்னா ஹீமோகுளோபின் குறைஞ்சிருச்சு அப்படின்னா அனிமியா, ரத்த சோகை எனப்படும் ஒரு நோய் ஏற்படலாம். அப்புறம் என்ன பார்ப்பாங்க, பிளட் ப்ரெஷர் செக் பண்ணுவாங்க. பிளட்ல ரத்தத்தோடைய அழுத்தம் எப்படி இருக்கு அப்படிங்கிறத செக் பண்ணுவாங்க. ரத்த அழுத்தம் ஒரு சீரான அளவுல இருக்கணும். ரத்த அழுத்தம் வந்து அதிகமாகுது அப்படின்னா ஜெஸ்டேஷனல் ஹைப்பர் டென்ஷன், கர்ப்ப காலத்துல வரக்கூடிய இரத்த கொதிப்பு நோய் அப்படிங்கிறத பற்றி இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. யூரின் ஆல்பமின், யூரின் சுகர் அப்படின்னு ரெண்டு டெஸ்ட் பார்ப்பாங்க. யூரின்ல வந்து அதாவது சிறுநீர்ல சர்க்கரை வந்து இருக்கா, சிறுநீர்ல எதுவும் புரதம் இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் செக் பண்ணி பார்ப்பாங்க. இது எல்லாத்தையும் செக் பண்ணி பார்க்கறதுக்கு ஒவ்வொரு தடவை மாதமும் ஒரு முறை கண்டிப்பாக மருத்துவர்கிட்ட ஆலோசனை பெற வேண்டும். இது வந்து மிகவும் ஒரு முக்கியமான ஒரு விஷயம். மூன்றாவது தடுப்பூசிகள். இந்த டிடி எனப்படும் தடுப்பூசியை பிரெக்னன்சி கன்ஃபார்ம் ஆகி ஸ்கேன் எடுத்து, டேட்டிங் ஸ்கேன் எடுத்து கன்ஃபார்ம் ஆன உடனே முதல் ஊசி டிடி ஊசி போடணும். இந்த டிடி ஊசி போட்டதுக்கு அப்புறம் அடுத்து இருபத்தெட்டாவது நாள் கழிச்சு ரெண்டாவது டிடி ஊசி போடணும். அப்போ பிரசவ காலத்துல ரெண்டு டிடி டோஸ் இன்ஜெக்ஷன்ஸ் வந்து நம்ம எடுத்துக்கணும். சரி, இப்போ கர்ப்பமாகி ஒரு பெண்ணுக்கு குழந்தை பிறந்து மூணு வருடம் தான் ஆயிருக்கு, மூணு வருடத்துக்குள்ள திரும்பவும் அவங்க கர்ப்பமாகறாங்க அப்படின்னா ரெண்டு ஊசி போடணுமா அப்படின்னா கிடையாது. ஒரே ஒரு ஊசி போட்டா போதும். அதுக்கு பேரு டிடி பூஸ்டர் டோஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ நீங்க டாக்டர் கிட்ட தெளிவாக முன்னாடியே சொல்லிடணும், நான் வந்து எனக்கு குழந்தை பிறந்து மூணு வருஷம் தான் ஆகுது, மூணு வருஷத்துக்குள்ள இருக்கு அப்படிங்கிறப்ப அதை நீங்க டாக்டர் கிட்ட அந்த இன்ஃபர்மேஷனை சொல்றது மூலமா, இந்த தகவலை சொல்றது மூலமா அவங்க ஓகே ஒரே ஒரு டிடி டோஸ் போட்டா போதும், அதுக்கு பேரு பூஸ்டர் டோஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு இன்ஜெக்ஷன் போட்டா போதும். நான்காவது எடுத்துக்க வேண்டிய ஊட்டச்சத்து மிக்க உணவுகள். இது ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு விஷயம். இந்த கர்ப்பகாலங்கிறது பெண்ணோட தாயோடைய உடல் நலமும் ரொம்ப முக்கியம், குழந்தையோட வளர்ச்சி, குழந்தையோட உடல் நலம் ரொம்ப முக்கியம். இப்போ இதுக்கு தகுந்தாப்புல சத்தான உணவுகள் மிகவும் முக்கியமான ஒரு ரோலை பிளே பண்ணும் ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இரும்பு சத்து அதிகமாக இருக்கக்கூடிய உணவுகள் எடுத்துக்கணும். இரும்பு சத்து அதிகமாக இருக்கக்கூடிய உணவுகள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப அதிகமாக இருக்கக்கூடியது முருங்கைக்கீரை. அதனால முருங்கைக்கீரை, அகத்திக்கீரை, பேரிச்சம்பழம் போன்ற இரும்பு சத்து அதிகமாக இருக்கக்கூடிய உணவுகள் எடுத்துக்கணும். இரண்டாவது புரதச்சத்து அதிகமாக இருக்கக்கூடிய உணவுகள் எடுத்துக்கணும். இந்த புரதச்சத்தானது எதில் அதிகமாக இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, முட்டையுடைய வெள்ளைக்கரு, ஆஹ் இறைச்சி, அதாவது மீன், சிக்கன் இந்த போன்ற இறைச்சிகள்ல அதிகமாக இருக்கும். நீங்கள் வெஜிடேரியனாக இருக்கீங்க அப்படின்னா சோயா எடுத்துக்கலாம். சோயால வந்து புரோட்டீன் இருக்கு. அப்புறம் பருப்புகள், பல்சஸ் எனப்படக்கூடிய பருப்பு வகைகள்ல புரோட்டீன் அதிகமாக இருக்கக்கூடியது. துவரம் பருப்பு, பாசிப்பருப்பு, கொண்டக்கடலை போன்ற பருப்புகள் எடுத்து இதில் புரதச்சத்து அதிகமாக இருக்கு. அதுக்கடுத்து கால்சியம் சத்து. பெண்ணுடைய தாய்மார்களுடைய எலும்புடைய நலனுக்கும் குழந்தையுடைய எலும்பு வளர்ச்சிக்கும் இந்த கால்சியம் சத்தானது மிகவும் ஒரு முக்கியமான ஒரு விஷயம். அதனால கால்சியம் சத்து இருக்கக்கூடிய அதிகமாக அதிகமாக இருக்கக்கூடிய உணவுகள் எடுத்துக்கணும். முக்கியமானது வந்து பால், பால் பொருட்கள், பால், தயிர் இதெல்லாம் வந்து கால்சியம் சத்து மிகவும் அதிகமாக இருக்கும்.
அடுத்து நார்ச்சத்து அதிகமாக இருக்கக்கூடிய உணவுகள் எடுத்துக்கணும். இந்த நார்ச்சத்து எதுக்கு அப்படின்னு முக்கியமானதுன்னு பார்த்தீங்கன்னா, சரியான அளவுல உள்ள பல நல்ல பாக்டீரியாக்கள் வளரணும். இந்த கட் பாக்டீரியா வரக்கூடிய ஒரு நல்ல பாக்டீரியாஸ் வளர்றதுக்கு இந்த டயட்ரி ஃபைபர்ஸ்ங்கிறது மிகவும் முக்கியமான ஒன்று. மே மேலும் மலச்சிக்கல் போன்றதெல்லாம் வராமல் இந்த டயட்ரி ஃபைபர்ஸ் பார்த்துக்கும். ரெண்டாவது, விட்டமின் கே எனப்படக்கூடிய விட்டமின் உற்பத்திக்கும் பாக்டீரியாவோட வளர்ச்சிக்கும் இந்த டயட்ரி ஃபைபருங்கிறது மிகவும் முக்கியமான ஒரு விஷயமாகும். அடுத்து நீர், சுத்தமான குடிநீர் வந்து குறைந்தது மூன்று லிட்டர் மூன்று லிட்டர் தண்ணீர் வந்து குடிக்கிறது மிகவும் அவசியம். உணவை மொத்தமாக சாப்பிடாம பிரிச்சு பிரிச்சு சாப்பிட்றது ரொம்ப முக்கியம். இந்த பிரிச்சு பிரிச்சு சாப்பிட்றது மூலமா நம்ம வாமிட்டிங், அதாவது கர்ப்ப காலத்துல இந்த ஸ்டார்டிங் அந்த மூணு மாசம் அதிகமாக பெண்களுக்கு வாமிட் வரும். இந்த வாமிட் வராம நம்மளால தடுக்க முடியும். எப்படி பிரிச்சு சாப்பிட்றது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு நான் ஒரு எடுத்துக்காட்டுக்கு சொல்றேன். காலையில ஒன்பது மணிக்கு நீங்க மூணு தோசை சாப்பிட்றீங்க அப்படின்னு வச்சுக்கோங்க வச்சுக்கோங்க அப்படி சாப்பிடாம எட்டு மணிக்கு ரெண்டு தோசையும் பத்து மணிக்கு ஒரு தோசையாகவும் பிரிச்சு பிரிச்சு சாப்பிடணும். இது மூலமா ரத்தத்துல சர்க்கரையோட அளவு உடனே அதிகமாகாமலும் சீரான லெவல்ல கிராஜுவலாகவும் இம்ப்ரூவ் ஆகும். இதனால நம்மளால ஜெஸ்டேஷனல் டயபெட்டிஸ் எனக்கூடிய இந்த பேறு காலத்துல வரக்கூடிய நீரிழிவு நோயை நம்மளால தடுக்க முடியும். வாமிட்டிங்கையும் நம்மளால தடுக்க முடியும். சீரான அளவுல ஊட்டச்சத்து இந்த அப்சார்ப்ஷன், நம்ம வயிற்று மற்றும் உணவு குழாயிலிருந்து அப்சார்ப்ஷன் வந்து ஒரு சீரான அளவுல இருக்கிறத நம்மளால உறுதி செய்ய முடியும். இது அது ரெண்டாவது, சாப்பிட்ட உடனே படுக்காதீங்க, படுக்கக்கூடாது. படுத்துச்சுன்னா ரீகர்ஜிடேஷன், அந்த உணவு வந்து மேலே எதுக்களிக்கிறது மூலமா வாமிட் வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகம். விட்டமின் சி அதிகமாக இருக்கக்கூடிய உணவுகள் எடுத்துக்கிறது மிகவும் முக்கியம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த விட்டமின் சி வந்து ரெண்டு விஷயம் பண்ணும். ஒன்று, நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்தும். இந்த கர்ப்பகாலங்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு இம்யூனோ காம்ப்ரமைஸ்டு ஸ்டேட். ஏன் அப்படி சொல்றாங்க? இம்யூனோ இம்யூனிட்டி வந்து நோய் எதிர்ப்பு சக்தி ஒரு குறைந்து இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வயிற்றுக்குள்ள வளரக்கூடிய குழந்தையானது, கருவானது ஒரு ஃபாரின் பாடி. இந்த ஃபாரின் பாடி வயிற்றுக்குள்ள ஏதாவது ஒரு ஃபாரின் பாடி நம்ம உடம்புக்குள்ள இருந்துச்சுன்னா அதை வெளியேற்றுறதுக்காக நம்மளுடைய இம்யூனிட்டி, நோய் எதிர்ப்பு சக்தி செயல்படும். வயிற்றுக்குள்ள இருக்கக்கூடிய குழந்தையை வெளியேற்றுறதுக்காக செயல்பற்றக்கூடாதுன்ற காரணத்துக்காக இயற்கையுடைய படைப்பு நம்ம எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கர்ப்ப காலத்துல நம்மளுடைய நோய் எதிர்ப்பு சக்தி எப்பவுமே குறைஞ்சிருக்கும். அதனால இன்ஃபெக்ஷன்ஸ் வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகம். இந்த இன்ஃபெக்ஷன்ஸை ப்ரிவென்ட் பண்றதுக்காக நோய் எதிர்ப்பு சக்தி சரியான விதத்துல மாடுலேட் பண்ணணும். நோய் எதிர்ப்பு சக்தி இம்யூனோ மாடுலேட்டர்ஸ் எனப்படக்கூடிய இந்த நோய் எதிர்ப்பு சக்தியை சீர்படுத்தக்கூடிய உணவுகள்ல மிகவும் முக்கியமானது இந்த விட்டமின் சி. இந்த விட்டமின் சி ஆனது ஆரஞ்சு, லெமன், எலுமிச்சை, அப்புறம் நெல்லி நெல்லிக்காயில அதிகமாக இருக்கும். இதை உட்கொள்றது மூலமா ஒன்று நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாகும். ரெண்டாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இரும்பு சத்து நம்ம பார்த்தோம்ல, இரும்பு சத்து அதிகமாக இருக்கக்கூடிய உணவுகள், அந்த இரும்பு சத்தை உறிஞ்சுக்கிறதுக்கு, அப்சர்வ் பண்ணிக்கிறதுக்கு இந்த விட்டமின் சி ஆனது மிகவும் ஒரு முக்கியமான ஒரு பங்களிக்குது.
சரி, அடுத்து தூக்கம். தூக்கம்ங்கிறது மிகவும் ஒரு முக்கியமான ஒரு விஷயம். பர்டிகுலராக இந்த கர்ப்ப எல்லா நேரத்துலையும் இந்த தூக்கங்கிறது சரியான தூக்கங்கிறது ரொம்ப முக்கியமானது. இந்த கர்ப்ப காலத்துல தூக்கங்கிறது மிகவும் முக்கியமானது. இந்த தூக்கத்துல குறைந்தது நம்ம ஒரு ஏழுல இருந்து எட்டு மணி நேரமாவது ஒரு நிம்மதியான தூக்கம் இருக்கணும். இந்த தூக்கம் மூலம் தூக்க டயத்துல தான் நம்ம பாடியோடைய டிஷ்யூ வந்து ரெஜுவனேட் ஆகும். அதாவது டிஷ்யூ ரிப்பேர், நம்ம உடம்புல இருக்கக்கூடிய தசைகள்லாம் சீரமைக்கப்படும். குழந்தையோட வளர்ச்சிக்கும் இந்த தூக்கமானது மிகவும் ஒரு முக்கியமான ஒரு விஷயமாகும். தூங்கும்போது லெஃப்ட் லேட்ரல் பொசிஷன் எனப்படும் இடது பக்கமாக திரும்பி படுத்து தூங்குறது வந்து மிகவும் ஒரு நல்ல விஷயம். ஏன் மல்லாக்க கண்டிப்பா படுக்கக்கூடாது? ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த யூட்ரஸ் ஆனது, அந்த கருப்பையானது அப்டாமினல் அயோட்டா மேல ஒரு அழுத்தத்தை ஏற்படுத்தும். அழுத்தம் அந்த அழுத்தம் மூலமா ரத்த ஓட்டமானது பாதிக்கப்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதனால இடது பக்கம் திரும்பி படுக்கிறது மூலமா, இடது பக்கம் தான் ஹார்ட்டும் இருக்கும், இந்த இடது பக்கம் திரும்பி படுக்கிறது மூலமா ரத்த ஓட்டமானது உடல்ல த்ரூ அவுட் the பாடி, உடம்பு எல்லாத்துலயும் சீராக இருக்கிறது உறுதி செய்யப்படுது. தூக்கத்தோட முக்கியத்துவம் இதுதான். அதுக்கடுத்து தினமும் எடுத்துக்கொள்ள வேண்டிய மாத்திரைகள், அதாவது நியூட்ரிஷனல் சப்ளிமெண்ட்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடியது. இந்த நியூட்ரிஷனல் சப்ளிமெண்ட்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, முக்கியமான முதல் மூணு மாதம், அதாவது பன்னெண்டு வாரங்கள் வரைக்கும் நம்ம எடுத்துக்க வேண்டியதுல முக்கியமானது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஃபோலிக் ஆசிட். இந்த ஃபோலிக் ஆசிட் அப்படிங்கிறது என்னன்னா, குழந்தையுடைய மூளை வளர்ச்சி மற்றும் தண்டு வளத்தோட வளர்ச்சிக்கு மிகவும் ஒரு முக்கியமான ஒரு ஊட்டச்சத்து இந்த ஃபோலிக் ஆசிட். இந்த ஃபோலிக் ஆசிட் முதல் மூணு மாதம் ஃபைவ் மில்லிகிராம் எடுத்துக்கிட்டே இருக்கணும், டெய்லி எடுக்கணும், ஒரு நாள் கூட விடக்கூடாது. சரி, மூணு மாதம் முடிந்ததுக்கு அப்புறம் அடுத்து பதிமூணாவது வாரத்திலிருந்து நம்ம எடுத்துக்க வேண்டிய பேசிக்கானது நாலு விஷயத்தை எடுத்துக்கணும். ஃபர்ஸ்ட் எடுத்துக்க வேண்டியது iron plus folic acid tablet. இந்த அயன், அயன்ல வந்து இரும்பு சத்து இருக்கும், பிளஸ் ஃபோலிக் ஆசிட். அப்போ வந்து அஞ்சு மில்லிகிராம் சாப்பிட்டோம், இப்போ பாயிண்ட் ஃபைவ் மில்லிகிராம் சாப்பிட போகிறோம். Iron plus folic acid combination மாத்திரை எடுத்துக்கணும். ரத்த சோகை இருக்கிறவங்க ஒன்றுக்கு மேற்பட்ட டேப்லெட்ஸ் எடுத்துக்கிற மாதிரி வரும், டாக்டரோட ப்ரிஸ்கிரிப்ஷனோட. டாக்டர் வந்து உங்கள்கிட்ட கைட் பண்ணுவாங்க எவ்வளோ நீங்கள் எடுத்துக்கணும் அப்படின்ட்டு. ரெண்டாவது மாத்திரை விட்டமின் சி டேப்லெட் எடுத்துக்கணும். ஏன்னா விட்டமின் சி தான் சொல்லியிருக்கேன், ஒன்று இம்யூனிட்டி அதிகப்படுத்தும், கரெக்டான லெவலில் வச்சுக்கும். ரெண்டாவது சாப்பிடக்கூடிய உட்கொள்ளக்கூடிய அயனை அப்சர்வ் பண்ணுறதுக்கு இந்த விட்டமின் சி ஆனது மிகவும் அவசியமான ஒன்று. மூன்றாவது பி காம்ப்ளெக்ஸ் விட்டமின். இந்த பி காம்ப்ளெக்ஸ் விட்டமின்ஸ்ல தான் இந்த multiple B one B two இந்த மாதிரி விட்டமின்ஸ் எல்லாமே நிறையா இருக்கும். இந்த விட்டமின்ஸ் வந்து நம்மளுடைய மெட்டபாலிசத்தை சமம் செய்யறது, அதாவது வளர்சிதை மாற்றத்தை ஒரு ஒரு சீரான நிலைமையில மெயின்டைன் பண்றதுக்கு மிகவும் ஒரு முக்கியமானது. ரெண்டாவது இந்த பி டுவெல்ங்கிற விட்டமினும் ரத்த சோகை வரவிடாம பார்த்துக்கக்கூடிய ஒரு முக்கியமான விட்டமின் ஆகும்.
நான்காவது calcium plus vitamin D three combination. அடுத்ததாக நம்ம பார்க்க வேண்டியது மன அமைதியும் மனநலனும். அதாவது மனது வந்து நிம்மதியாகவும் அமைதியாகவும் மனநலத்தோடு இருக்கிறது வந்து கர்ப்பிணி பெண்களுக்கு மிகவும் அவசியமான ஒன்று. மன அழுத்தம், பயம், பதட்டம், படபடப்பு போன்றவை பெண்களுடைய கர்ப்பிணி பெண்களுடைய உடல் நலத்திலையும் சரி மனநலத்திலையும் சரி ஒரு நெகட்டிவ் இம்பேக்ட், ஒரு எதிர்மறையான தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடியது. எனவே மன அமைதி, மன நிம்மதிங்கிறது மிகவும் ஒரு அவசியமானது. மன அழுத்தம் வந்து குழந்தையோட வளர்ச்சியையும் குழந்தையோட நலத்தையும் பாதிக்கக்கூடியது. உங்களுக்கு மன அழுத்தம், பயம், பதட்டம், படபடப்பு போன்றவை இருந்துச்சுன்னா உடனே மருத்துவ ஆலோசனை பெற்று கவுன்சிலிங், அதற்கான முறையான சிகிச்சைகள், முறையான மருந்துகள் மூலமா மன அழுத்தம், பதபடப்பு, பதட்டம் போன்றவையிலிருந்து நம்மளால வெளியே வர முடியும். மெடிடேஷன், தியானம், யோகா, யோகா பயிற்சி, நல்ல ஒரு புத்தகம் வாசித்தல், மென்மையான இசை கேட்டல், இதெல்லாமே மனதிற்கு ஒரு அமைதியும் நிம்மதியும் தரக்கூடிய ஒரு செயல்களாகும். அடுத்ததா நம்ம பார்க்க வேண்டியது வந்து தனி மனித சுத்தமும் சுகாதாரமும், அதாவது பர்சனல் ஹைஜீன். இந்த பர்சனல் ஹைஜீன்ங்கிறது பொதுவாக எல்லாருக்குமே முக்கியமானது, கர்ப்பிணி பெண்களுக்கு மிகவும் முக்கியமானது. தினசரி குளியல், சுத்தமான உடைகள் அணிதல், துவைச்சிட்டு வெயில காய வச்சுட்டு துணிகள் வந்து கரெக்டாக க்ளீனாக மெயின்டைன் பண்ணுறது ரொம்ப முக்கியம். சுயமனித சுத்தம், ஹைஜீன், பர்சனல் ஹைஜீன்ங்கிறது மிகவும் ஒரு முக்கியமான ஒரு விஷயமாகும் இந்த கர்ப்பிணி காலங்களில். இது பலவிதமான நோய் தொற்றுகள்லேருந்து கர்ப்பிணி பெண்களை பாதுகாக்கிறதுக்கு மிகவும் ஒரு முக்கியமான ஒரு விஷயமாகும். அடுத்ததாக உடற்பயிற்சியும் நடைப்பயிற்சியும். நடைப்பயிற்சிங்கிறது மிகவும் ஒரு முக்கியமானது. காலையில் ஒரு இருபது நிமிஷம், சாயங்காலம் ஒரு இருபது நிமிஷம் உட நடைப்பயிற்சி செய்கிறது வந்து உடம்புக்கு வந்து உடல் நலத்திற்கு மிகவும் அவசியமானது. உடல் நலத்திற்கு ஒரு ஒரு நல்லது செய்யக்கூடிய ஒன்று. ஆனால் உடற்பயிற்சி செய்கிறவங்க அதிகப்படியான எடை தூக்குதல், ரொம்ப விகரசான ஒர்க் அவுட், இது எதுவுமே கர்ப்பிணி கர்ப்ப காலத்தில் வந்து பண்ணுறதை வந்து தவிர்க்கிறது நல்லது. எந்த ஒரு உடற்பயிற்சியும் செய்கிறதுக்கு முன்னாடி மருத்துவரிடம் ஒரு முறையான ஆலோசனையை பெற்று இது ஓகே, இது நான் செய்யலாமா, இது செஞ்சால் எனக்கும் என் குழந்தைக்கு எந்த பாதிப்பும் ஏற்படாதா அப்படின்றத உறுதி செஞ்சதுக்கு பிறகு செய்யுங்க. அதனால உடற்பயிற்சிகளை வந்து கடுமையான உடற்பயிற்சிகளை தவிருங்க. மென்மையான நடை, அதாவது மெதுவாக ஒரு காலைல ஒரு இருபது நிமிஷம், சாயங்காலம் ஒரு இருபது நிமிஷம் நடக்கிறது இந்த பேறுகாலத்தில் வரக்கூடிய ஜெஸ்டேஷனல் டயபெட்டிஸை ப்ரிவென்ட் பண்ணவும் செய்யும். இந்த பேறுகாலத்தில் வரக்கூடிய அந்த நீரிழிவு நோயை தடுக்கவும் செய்யும். வந்ததுக்கப்புறம் அதை ஒரு கண்ட்ரோலில் வச்சுக்கிறதுக்கும் மிகவும் ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கக்கூடியது, மிகவும் ஒரு உதவியாக இருக்கக்கூடியது. அடுத்து எந்த ஒரு மருந்தும் சாப்பிட்றதுக்கு முன்னாடி மருத்துவரிடம் ஆலோசனை பெற்ற பிறகு மட்டும்தான் சாப்பிடணும். ஏன்னா பல மருந்துகள் கருவை, அதாவது இந்த குழந்தையோடைய வளர்ச்சியையோ குழந்தையோடைய உறுப்பு உருவாகிறதையோ பாதிக்கக்கூடிய தன்மைகள் உண்டு. நம்ம கேட்டகரி எக்ஸ் ட்ரக்ஸு அப்படின்னு நிறைய இது சொல்லுவோம் நம்ம.
குழந்தைகளுடைய வளர்ச்சி, குழந்தைகளுடைய நலனை பாதிக்கிற மாதிரி நிறைய மருந்துகள் இருக்குது. அந்த மருந்துகளை தவிர்க்கிறது மிகவும் முக்கியம். பர்டிகுலராக அந்த ஃபஸ்ட்டு ட்ரைமஸ்டர், அந்த முதல் மூன்று காலங்களில் பொதுவாகவே எப்ப கர்ப்ப காலத்தில் என்ன மருந்து சாப்பிடணும்னாலும், எந்த எக்ஸ்ட்ராவாக மெடிசன் எடுத்துக்கணும்னாலும் டாக்டர் கிட்ட, மருத்துவரிடம் கன்சல்ட் பண்ணாமல், ஆலோசனை பெறாமல் மருந்துகள் எடுத்துக்கவே கூடாது. இது ஒரு முக்கியமான ஒரு விஷயம். அடுத்து நம்ம ரொம்ப முக்கியமாக தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம், கர்ப்ப காலங்களில் வரக்கூடிய வார்னிங் சைன்ஸ். இந்த வார்னிங் சைன்ஸ் பற்றி தெரிஞ்சுக்கிறது மிகவும் முக்கியமான. இந்த வார்னிங் சைன்ஸ்னா என்ன அப்படின்னா, சில அபாய அறிகுறிகள். இந்த அறிகுறிகள்ல ஏதாவது ஒன்று இருந்தாலும் நம்ம உடனே மருத்துவர்கிட்ட போய் ஆலோசனை பெறணும். இந்த அபாய அறிகுறிகள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தொடர்ச்சியாக கடுமையான தலைவலி இருக்கிறது. இது வந்து இரத்த அழுத்தம் உயர்றதை குறிக்கக்கூடிய ஒரு அறிகுறியாகும். அடுத்து கண் பார்வை மங்கலாகிறது, பிளர்ரிங் ஆஃப் விஷன் சொல்லக்கூடிய கண் பார்வை மங்கலாகிறதும் இரத்த அழுத்தம் வந்து உயர்றதை குறிக்கக்கூடியது. மேல் வயிற்று பகுதியில் வலி, எபிகாஸ்ட்ரிக் பெயின் அப்படின்னு சொல்லுவோம், இதுவும் உயர் இரத்த அழுத்தத்தை குறிக்கக்கூடியது. தொடர்ச்சியாக வாமிட் வர்றது, இதெல்லாம் வந்து வார்னிங் சைன்ஸ். இந்த வார்னிங் சைன்ஸ் பற்றி மட்டுமே நான் ஒரு தனியாக ஒரு வீடியோவில் சொல்லுவேன். இந்த வார்னிங் சைன்ஸில் வேற என்னென்ன வார்னிங் சைன்ஸ்லாம் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காய்ச்சல், கர்ப்ப காலத்தில் காய்ச்சல் வந்தால் அது ஒரு முக்கியமான வார்னிங் சைன். அடுத்து தொடர்ச்சியாக வாந்தி வருதல், வாமிட் எடுக்கிறது, தலை சுற்றல் ஏற்படுதல், அப்புறம் காலில் வீக்கம் வர்றது, காலில் வீக்கம் வர்றதும் உயர் ரத்த அழுத்தத்தை குறிக்கக்கூடியது. இந்த வார்னிங் சைன்ஸ் பற்றி நான் ஒரு தனி வீடியோவில் சொல்கிறேன், அதையும் முழுமையாக பாருங்கள். இந்த வார்னிங் சைன்ஸில் அபாய அறிகுறிகளில் ஏதேனும் ஒன்று இருந்தாலும் உடனடியாக அருகில் உள்ள மருத்துவமனைக்கு போய் மருத்துவ ஆலோசனை பெறுறதுங்கிறது மிகவும் ஒரு முக்கியமான விஷயமாகும். இந்த காணொலியில் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்ட விஷயம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இந்த பதிவு வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இதை உங்களுடைய நண்பர்கள், உங்களுக்கு தெரிஞ்சவங்க, உங்கள் உறவினர்கள், இவங்க எல்லார்ட்டையும் இந்த வீடியோ வந்து பகிருங்க. அவங்களும் இது மூலமாக பயனடையட்டும். நன்றி, வணக்கம்.